Welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான ஃபார்மிங்கில் ஒன்லைன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஷார்ட் செயின் மாடல். இதில் டாலர் பார்த்திங்கன்னா வந்து மீன் டாலர், இந்த ஹார்டின் மாடல் செயினில் வந்து ஃபிஷ் டாலர் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். இது வந்து ஒன் கிராம் ஃபார்மிங் தான். பார்க்க அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஓம் டாலர், இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு. இது வந்து ஃபார்மிங் செயினில் ஓம் டாலர் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஓம் டாலர்லேயே வந்து செயின் மட்டும் மாடல் மாறுது. இதோட ப்ரைஸும் ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த மாடல் வந்து அப்படியே கோல்டில் வர மாடல். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்டின் மாடல் செயின், இதுவுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. இதுவுமே ஃபார்மிங்கில் இந்த டாலர் வருது. இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா லாங்கில் ஒன்லைன் டாலர் போட்டிருக்கு. இது ஸ்டோன் வச்ச ஓம் டாலர், ப்ளைன் மாடலில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நைன் ஃபிஃப்டி. இதுவுமே ரெகுலர் யூஸ் பண்ணுற மாடல். மல்டி ஸ்டோனில் ஓம் டாலர் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து நைன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஃப்ளவர் மாடல் செயின் வந்து பாக்ஸ் கட்டிங் மாடலில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நைன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸு. இந்த லாங்கில் போட்டிருக்கிறது எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸ். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதில் எந்த ஸ்டோனுமே இல்லாமல் ப்ளைனில் வந்திருக்கு ஃபார்மிங் டாலர். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸு. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்க்குறத விட வந்து நம்ம வேர் பண்ணி பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். இந்த மாடல் பார்த்திங்கன்னா ஹார்டினில் மிளகு செயின் மாடல் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் தௌசண்ட் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல் நெக்கில் போட்டிருக்கு. இது வந்து லோட்டஸ் மாடலில் இந்த ஓம் டாலர் வச்சு வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது ஷார்ட் செயின். இது வந்து அதில் லாங்கு ப்ளைனில். இது வந்து நைன் ஃபிஃப்டி. இந்த மல்டி பீட்ஸில் வந்திருக்கு. இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.